நடிகர் விஜய் நடித்த மாஸ்டர் படத்தில் ஏராளமான நடிகர் நடிகைகள் நடித்தாலும் இரண்டாம் பாதியில் ஒரு சில நிமிட காட்சிகள் விஜயின் தோழியாக வரும் இளசுகள் மனதை கொள்ளை கொண்டுள்ளார் இந்த sangeetha அவர்கள். மேலும் இவர் பாரிஸ் ஜெயராஜ் படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ளார். இந்த படத்தில் கிளாமர் கம்மியாக நடித்திருந்தாலும் இளைஞர்கள் மத்தியில் ஹாட் ஆன்டியாகவே பதிந்து விட்டார் இந்த sangeetha. இந்த படத்தில் மட்டுமில்லாமல் இவர் வலிமை படத்திலும் நடித்திருந்தார். மேலும் படங்களில் குடும்ப பாங்கான கேரக்டரில் தோன்றக்கூடிய இவர் அதற்கு நேர்மாறாக இன்ஸ்டாகிராம் பக்கங்களில் தன்னுடைய ஹாட்டான ஃபோட்டோஸுகளை வெளியிட்டு விடுவார். இது ஒரு பக்கம் இருக்க, தன்னுடைய சோஷியல் மீடியா பக்கங்களில் சமீப நாட்களாக தொடர்ந்து தன்னுடைய புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களை ஷேர் செய்து வருகின்றார் sangeetha. அந்த வகையில் தற்போது இவர் வெளியிட்டிருக்கும் புகைப்படங்கள் இணையத்தில் தன்னுடைய முன்னழகு, பின்னழகு, இடையழகு என்று எல்லா அழகையும் ஒட்டுமொத்தமாக காட்டி இணையத்தையே இரண்டாக்கிவிட்டார் என்று கூறலாம். இதனையடுத்து இணையத்தில் படுவேகமாக பரவி வரும் இவருடைய புகைப்படங்களை பார்த்த ரசிகர்கள் பலவிதமான கமெண்ட்டுகளை போட்டு வருவது மட்டுமல்லாமல், அட இது நம்ம சங்கீதாவா என்ற கேள்வியையும் எழுப்பி வருகிறார்கள். அந்த வகையில் இவருடைய வீடியோக்களும் ஃபோட்டோக்களும் உள்ளது. அது மட்டுமல்லாமல் தற்போது காமெடி நடிகரான கிங்ஸ்லியை லவ் மேரேஜ் பண்ணி திருமணம் செய்து கொண்டு தற்போது அமெரிக்கா, சுவிட்சர்லாந்து போன்ற ஊர்களுக்கு சுற்றுப்பயணமும் ஹனிமூனாக போய் கொண்டு வருகிறார்கள். இருந்தாலும் இவருடைய கவர்ச்சி ஃபோட்டோக்கள், வீடியோக்கள் போடுவதை மட்டும் அம்மணி நிறுத்தாமல் அதையும் ஒரு பக்கமாக பதிவு பண்ணி வருகிறார். இவரை பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.